போம்போம்போம் பிச்சை காரி ஓ மூஞ்சில துப்புவேண்ணா காரி உம் என்ன முடிக்கிற ஆமா என்னது கையில இது மூஞ்சில பாடுறதே இத போட்டா மூஞ்சி பளபழன்னு ஆயிடும் அப்படியா அப்ப மாமா குளிச்சிட்டு வந்துட இது ரெடியா வச்சிக்கோ நானே இத போட்டு பள பழண்ணா ஆயிடுறேன் இந்த தெத்தி காயில வச்சு உன்ன என்ன பண்ற பாட்றா பளபழன் ஆகணுமா இப்போ மூஞ்சி ஆக்கறேன் என்ன ந கிரீமே இந்தா